ஒரே ஜாலி தான் போல இருக்குதே. குழந்தையோட நீ ஜாலியாக இருக்கியே.
ஏய், இதுல என்னடா ஜாலி?
போடுங்க பாய், நல்லா போடுங்க பாய். இது வந்து பார்த்தீங்கன்னா பால் பாசி.
டிஸ்டிக்காக இது ஒயிட் இருக்குல்ல, இதில் வந்து பிளாக் வந்து அந்த கருப்பு இதுக்கு அப்புறம்
இதில் கஸ்தூரி மஞ்சள் மட்டும் அங்கே இருக்குது. அந்த எந்திரியுமா நீ
எந்திரிச்சு போக மேல போகுங்க.
நீ எந்திரினா
சொல்கிறத செய்யுமா.
கையை நல்லா காட்டு, காலில் காட்டு. அப்படிதான் காட்டு, அப்படிதான் காட்டு.
கீழே கூட்டு போய் நெக்ஸ்ட்டு இந்த சாம்பிராணி போடுறது அதெல்லாம் பண்ண போகிறாங்க. அப்புறமா கருப்பு வளையல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th day ஆகுது. ஸோ பாப்பா, ஆமாம் ஆமாம்.
11:30யா? 11th டேவா?
ஸோ பாப்பாவுக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தலைக்கு ஊற்ற போகிறோம்.
ஆ
அதுக்கு தேவையான பொருட்கள் அதெல்லாம் வந்து ஆல்ரெடி வாங்கி வச்சுருக்காங்க.
ஆமாம், கையில் இருக்குது.
ஸோ அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ குளிக்கிறதுக்கு மேலே வந்தோம்.
பாப்பா வந்து குளிப்பாட்ட போகிறோம் ப்ரொசீஜராக.
ஆமாம், ஜாலியாக இருக்குது.
மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து தண்ணி ஊற்ற போகிறாங்க.
ஸோ 11 டேஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்காக வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் தலை குளிக்கணுமா, ஸோ குளிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆமாம், ஆக்சுவலாக இது ஒரு பெரிய ப்ரொசீஜர்.
எனக்கு வேற கோல்டாக வேற இருக்கு.
என்னென்னா வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போடணுமா, வீடு பெட்ஷீட்டெல்லாம் துவைக்கணுமா, வீடெல்லாம் சுத்தம் பண்ணணுமா.
ம் ஆ எனக்கு எதுவுமே தெரியாது.
நம்ம பண்ண வேணாமா, எங்கள் அம்மா பண்ணணுமா.
ஓ அப்படியா?
ஆமாம்,
சரி. ஆக்சுவலி அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இப்போ என்னது அஜ்வைனு, அதுக்கப்புறம் கார்லிக் ஏதோ வறுத்துட்டு இருக்காங்க.
இது என்ன மேட்ருன்னா, அது போய் எடுக்கிறேன். இது என்ன மேட்ருன்னா, பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணுறப்ப வீடு ஃபுல்லாக அதுக்கப்புறம் சுத்தமாக இருக்கணும் அப்படின்ற கான்செப்ட்டு.
ஆ ஆ ஒன்று ஓ
எல்லாமே மஞ்சள் கிஞ்சல்லாம் போட்டு சாம்பிராணி புகை அந்த இதெல்லாம் போட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி இந்த ஈரப்பதெல்லாம் இல்லாமல் வீட்டில் அந்த மாரி பண்ணுறது தான் கான்செப்டாக.
ம் ஆ ஆ ஆ
இப்போ தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, அங்கே போய் என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வா. தலையை ட்ரை பண்ணி வைக்கிறேன்.
ம்,
நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், அமக்கெண்ணெய், ஆமணக்கு,
நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நமக்கெண்ணெய், அப்புறம் மேலே நம்ம மிதக்குது
மஞ்சள், பூண்டு, ஓமம், அவ்வளோதான்.
பூண்டு, ஓமம், இதெல்லாம் ரெமிடிஸ். அத்தை அப்படியே கலக்குங்க. ரெமிடிஸ்லாம் எங்கள் அத்தை தான் இது பண்ணின்னு இருக்கிறாங்க. இப்போ இதை தண்ணியில் ஊற்றி குளிப்பாட்டணுமா அத்தை?
தலையில் தடவி உடம்பெல்லாம் தடவணும்.
அப்படியா? ஓ.
சரி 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 சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா வசம்பு கட்டை. இதிலே ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து இங்கே சென்னையில் கிடைக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அக்காவோட மாமனார் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. மதுரையிலேருந்து வருதான் இது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா வசம்பு அந்த மாவு தூளலே அப்படியே இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன, இந்த கைக்கு இது கண்ணுக்கு போடுறது, அப்புறமா கருப்பு வளையல், அதுக்கப்புறம் அருணா கயிறா, சிறப்பு அருணா கயிறு, அப்புறம் இது என்ன தேனு, இந்த வளையல் குட்டியாக வெளியில் இருக்கே, வளையமா? வளையம், அப்புறம் காப்பு. ஓகே. அதுக்கப்புறமா இந்த மணி, பால் மணி. அதுக்கப்புறம் இது ஓப்பன் பண்ணால் தான் தெரியுமா, ஏதாவது பவுட்ரு வச்சுருக்காங்க. வேறு என்ன இப்போதைக்கு இவ்வளோ தான் இருக்குது. அதுக்கெல்லாம் நிறைய திங்ஸ் எடுத்துகிட்டு மேலே போயிட்டுருக்கோம்.
ஏன் ஐயோ
பாப்பா குளிக்க போது தான், நீ ரொம்ப ஆர்வமாக இருக்கியே. ம்,
போதுமாமா தண்ணி. சுடு தண்ணி வந்தாச்சு.
இப்போ எப்படி குளிப்பாட்டவா?
கீழே வச்சிடணுமா?
நான் குளிப்பாட்டவா?
வச்சிருங்க. நீ ஊத்திடுறியா?
பக்கெட்டா? இதெல்லாம் தான் பாப்பாவுக்கு குளிப்பாட்டக்கூடிய பொருட்கள். இதில் கஸ்தூரி மஞ்சள் மட்டும் அங்கே இருக்குது. அந்த பொட்டலம் ஒன்று ஓப்பன் பண்ணாமல் இருந்தது இல்லையா, அதுதான் அந்த கஸ்தூரி மஞ்சள். பாப்பாவுக்கு குளிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டாங்கோ.
ரொம்ப டிஸ்டர்பன்ஸ்.
என்னத்த
குட்டி பொண்ணே, செல்ல பொண்ணே, ஒன்று தங்கம். சரி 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 சரி.
ஜாலி.
வை வை, கீழே வை. பாப்பா அங்கே வச்சிரு, எடுக்காத, வச்சிரு.
ஊத்துங்க, நான் பிடிக்கிறேன்.
ஆ ஆ அப்படி நல்லா கெட்டிமாக பிடிச்சிக்கோ குழந்தைய.
ம் ம் ஊத்துங்க.
வரவா? இங்கே வெளியே போ, வீட்டு உள்ள போயிடலாமா?
அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. அத்தை இங்கேயே போடலாம் அத்தை.
சாம்பிராணி இங்கே போட்டு
தொடச்சு விட்டு.
ஓகே, குளிப்பாட்டியாச்சு பாப்பாவை. கீழே கூட்டு போய் நெக்ஸ்ட்டு இந்த சாம்பிராணி போடுறது அதெல்லாம் பண்ண போகிறாங்க. ஓ, இந்த திங்ஸ்லாம் அப்போ கீழே இருந்திருக்கலாமா?
இது எதுக்கு?
சரி ஓகே. பருத்தி மூட்டை அப்போ குடோன்லேயே இருந்திருக்கலாமே. நான் எடுத்துட்டு வரேன் இரு. நான் மட்டும் தான் கொஞ்சம் தூங்கி எழுந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கிறேன். ஏமாலாம் நல்லா ஸ்டெடியாக தான் இருக்கிறேன். போயிட்டு பாப்பா அடுத்து என்ன நடக்குது.
நேத்துலாம் தூங்கவே இல்லையடா நானு.
ஆமாம் ஆமாம்.
போ போ போ, உள்ள போ உள்ள போ.
இந்த சாம்பிராணி போடுவீங்களா?
கட்டாச்சு.
கொட்டாங்குச்சி சாம்பிராணி சும்மாதான், 4 பேர் தெரிஞ்சுக்கணும்ல.
ஏன் இதெல்லாம் எடுக்கிற? ஏன் தெரியாதா யாருக்கா?
எனக்கே தெரியாது, ஒன்றும் தெரியாது.
நீ இப்போதான்டா ஒரு குழந்தை போடுற.
ஆமாம், அப்போ எனக்கு தெரியாது. அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்கள்ல,
ஓ, அதனால சொல்லணுமா?
தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தாங்கன்னா இதுவாக இருக்கும்ல. இப்போ எங்களுக்கு நீங்கள் பண்ணுறதுனால தெரியும். அடுத்த வாட்டினா இப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ஓ, இதெல்லாம் எடுத்து வச்சுப்பீங்களா?
ஆமாம், எடுத்து வச்சுப்போம்.
அந்த நீச்சு வாடெல்லாம் போகும்.
சரி சரி.
இன்னும் ஒரே ஜாலி தான் போல இருக்குதே. குழந்தையோட நீ ஜாலியாக இருக்கியே.
ஏய் இதுல என்னடா ஜாலி?
போடுங்க பாய், நல்லா போடுங்க பாய். பாய் இன்னும் போடுங்க பாய்.
அம்மா ஏமா நீ பாரு காட்டு.
நீ போட்டு.
அது என்ன போடுறது?
சாம்பிராணி.
ஓ, சாம்பிராணி தானே அது.
ஏ முடி முடி காட்டாத,
முடி காட்டாதமா முடி.
முடிய
முடி பற்றிக்க போகுது.
எதுக்கு போடுவோம்?
பற்ற வச்சிடலான்னு பார்க்குறியா? எதுக்கு போடுவோம்மா?
முடியல அந்த
அந்த
தண்ணி இருக்குல்ல.
ஈரத்தை எடுக்கணுன்றதுக்காக முடி பத்திரும்ல, அதனால.
ஆ நல்லா காட்டு பாய்.
அதுக்கு தான் நல்லா போட்டு வச்சுக்கிறாங்க. ஏமா கை கால்லாம் காட்டு.
பஞ்சு கடையில போக போறோம்.
ஏ ஏமா எந்திரி நீ கொஞ்சம்
எந்திரி போக மேல போகுமே.
எந்திரியுமா நீ
நீ எந்திரினா
சொல்றத செய்யுமா.
கை கால்லாம் காட்டு, கால்லாம் காட்டு.
கை கால்
காலா.
ஆ அப்படியா, அப்படிதான் காட்டு, அப்படிதான் காட்டு.
ஏய் சிரிக்காதடி, காட்டுறி. எல்லாம் ஒரு நாள் தான் உனக்கு இன்னைக்கு.
அவள்தான் முடிஞ்சிச்சு.
இதெல்லாம் நீ கத்துக்கினாதான் உன் பொண்ணுக்கு நீ பண்ணணும்.
நல்லா ஆ இப்படி காட்டு.
அப்ப இதே மாதிரி கால் பண்ணி கேட்டுக்க வேண்டியதுதான்.
ஓ
நல்லா அந்த வாசனை எல்லாம்
அதெல்லாம் பண்றோம்.
அப்ப யாரு கால் பண்ண யாரு?
இது வந்து பார்த்தீங்கன்னா பால் பாசி.
திஷ்டிக்காக இது ஒயிட் இருக்குல்ல, அதுல இதுல வந்து பிளாக் வந்து அந்த கருப்பு இதுக்கு, அப்புறம் சிவப்பு திஷ்டிக்காக.
ஆ பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் பண்ணி நாங்கள் வாங்கியிருக்கோம்.
ஏய்
போதுமா போங்க.
போதும். கொஞ்சம் அந்த ரூம்ல
அவர் அர்ஜென்ட்டா
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா கிராண்ட்பா வாங்கிட்டு வந்திருக்காரா?
ரெட் கலர் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங் பண்ணி போட்டாச்சு. சரிம்மா சரிம்மா, ஒன்றும் இல்லைம்மா.
ரெட் கலர் சூப்பரா இது.
நல்லா இருக்கு.
உனக்கும் போட்டல தாத்தா.
ரெட் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக கருப்பு வளையல்.
வெரி குட் ஆரோ.
சரி சரி
ஆறு தங்கம்
ஏய்
தேங்காய் வச்சுட்டியா?
சரிம்மா, அவ்வளோதான் போட்டாச்சு.
வச்சுட்டாண்டி. கேட்க மாட்டான்.
சரி தங்க, சரி தங்க.
ஓகே, வசம்பு வளையல். ம்.
வா வா வா.
கடையே அதுக்கு தான் ஃபேமஸ்.
இல்ல அதுக்கேத்த இடம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த மாதிரி.